Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து Parvathipuram. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா Parvathipuram மேம்பாலத்துக்கு கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய ரோடை தான் நம்ம பார்க்குறோம். இந்த ரோட்டில் இருந்து ஜஸ்ட் நமக்கு ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய வீட்டு மனை இருக்குதுங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீட்டு மனைக்கு 16 அடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பக்கத்துலலாம் சுற்றி பெரிய பெரிய வீடுகள் தான் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டு மனைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 4 சென்ட் மனையை நமக்கு வடக்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த வீட்டு மனைக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியும் இருக்குது. அதாவது உங்களுக்கு ஒரு 27 அடி ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குதுங்க. இந்த 27 அடி ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இந்த வீட்டு மனை நமக்கு வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு செவ்வக வடிவில் அமைந்த ஒரு அழகான ஒரு மனையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அதுலேயும் டவுன் சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய இடத்த பார்க்குறாங்க. அதாவது ஜஸ்ட் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு bus stop, hospital, college, school, கடைகள் வசதி இப்படி அனைத்துமே நிறைந்த ஒரு இடத்துல தான் நம்ம இந்த வீட்டு மனையை பார்க்குறோம். அதுலேயும் பெரும்பாலுமாக நிறைய பேர் கேட்குறது வடக்கு பார்த்து தான் கேட்பீங்க. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி டவுன் சிட்டிக்குள்ளே இந்த மனையை நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணியிருக்கோம். இந்த மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக 19 லட்சம் கேட்குறாங்க. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் கண்டினியூவாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். Okay friends, thank you.